பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் என் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை, மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது சூரியனுக்குரிய ஒரு நாள். சூரிய சக்தி தான் காயத்ரி. காயமாகிய நம்ம உடம்புக்குள்ள இருக்க ஆன்மா தான் சூரியன். அப்படிப்பட்ட சூரிய சக்தியாகிய ஆன்ம சக்தி பலம் குறையும் போது தான் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு துன்பங்கள் வேதனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கு உலகத்தில். அப்போ ஆன்ம சக்தி குறைஞ்சனால தான் உலகத்தில் துன்பங்கள் வேதனை வறுமை சாக்காடு எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. அப்போ இந்த உலகத்தில் ஆன்ம சக்தி, அதுக்கு உதாரணத்துக்கு பாருங்கள், ஒரு தனி மனிதன் எடுத்துக்கொண்டால் அவன் சின்ன வயதிலிருந்து மிக செழிப்பாக இருந்தவன் பிறகு வயது கூடி கொண்டு போகும்போது அவனுக்கு அவனுடைய செயல்கள் மூலம் அவனுடைய சக்தி இழக்கப்படுது. பிறகு அவனுக்கு துன்பங்கள் வரும்போது ஒரு குருவை சரணடைஞ்சு அவன் அந்த குரு சொல்கிற வழியில் போய் தபத்தில் ஈடுபட்டு ஜபதியானங்களில் ஈடுபட்டு வரும்போது அந்த குருவுக்கு சேவை செய்து தன்னுடைய கடமைகள்லாம் சரியாக செய்து கொண்டு வரும்போது அவனுக்கு ஆன்ம சக்தி வளரும்போது அவனுக்குள்ள இருக்க துன்பங்கள் இல்லாமல் போய் உலகத்தில் அறிவு மூலம் வாழுற ஒரு வழி ஒன்று அவனுக்கு கிடைக்கிறது. அப்போ இதிலிருந்து நமக்கு தெரியுது, உலகத்தில் இன்று துன்பங்கள் வேதனை வருவதற்கு காரணம் ஆன்ம சக்தி குறைஞ்சதால். அந்த ஆன்ம சக்தி குறைஞ்சதால் உலகத்தில் பலதரப்பட்ட துன்பங்கள் வேதனைகளை மக்கள் சொல்லனா துயரங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் நாங்கள் உலகத்தில் எல்லோரும் பாருங்கள், கூட்டு பிரார்த்தனை, அதை உலகத்தில் அவரவர்கள இஷ்ட தெய்வத்தை நினச்சி கூட்டு பிரார்த்தனை பண்ணி தர்ம வழியில் செல்லும்போது உலகத்தில் வரப்போகிற துன்பங்கள், இப்போ நடந்து கொண்டிருக்க துன்பங்கள்லேருந்து படிப்படியாக நாங்கள் வெளியே வரலாம். அதுக்கு உதாரணம் பாருங்கள், நாங்கள்லாம் ஒரு குருவிட்ட வரும்போது ஒரு துன்பம் வேதனைகள் தான் வந்தோம். பிறகு அந்த குரு சொல்கிற மாதிரி இப்போ யாகங்கள் யக்ஷங்களில் பங்கு பற்றி தியான யபங்களில் ஈடுபட்டு தியானங்கள் பண்ணி சச்சங்கங்கள் கேட்டு இப்படி பூசைகளில் பங்கு பற்றி கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது எங்களுக்குள்ளே இருக்கிற அந்த துன்பங்கள் படிப்படியாக குறைஞ்சி வந்து இப்போ நாங்கள் பாருங்கள், ஒரு துன்பம் கலவாத இன்ப வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு அறிவு எங்களுக்கு வந்திருக்கு. என்ன காரணத்தால் எங்களுக்கு துன்பம் வந்தது அப்படின்னு சொல்லி அறியக்கூடிய ஒரு மனநிலை எங்களுக்கு இப்போ உருவாகிருக்கு. அதாவது உதாரணத்துக்கு பாருங்கள், ஒரு குருவிட்ட போய் நாங்கள் அவருக்கு சேவை செய்து அவரோட பாருங்கள் அந்த அந்த வழியில் நாங்கள் பின்பற்றி வரும்போது எங்களை தகுதிக்கு ஏற்ற மாதிரி அவருடைய தீட்சை என்று சொல்வார்கள், அவருடைய ஆன்ம சக்தி நாங்கள் பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி அவருடைய ஆன்ம சக்தியை எங்களுக்கு கொடுத்து அது வளர்க்குற அந்த ஆன்ம சக்தியை வளர்க்குற அப்படின்னு சொல்லி அந்த வழியையும் எங்களை காட்டி தருவார். உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு வயல் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் ஒரு காணியை அந்த வயலில் பாருங்கள், அதில் புல் பூண்டுகள் அதுகள் இருக்கும். அதெல்லாம் உழவு இயந்திரங்கள் மூலம் அதை செம்மையாக்கி அதில் நல்ல விதைகளை விதைச்சி அதுக்குரிய நீர் பசலெல்லாம் போட்டு சரியாக அதை பார்க்கும்போது அது சரியான விளைச்சலை கொடுக்கும். அதே மாதிரி அந்த ஆன்ம சக்தியை அந்த குருநாதர் எங்களை தகுதிக்கு ஏற்ற மாதிரி மந்திர தீட்சை பார்த்து கொடுப்பாரு. கண்ணால் நயன தீட்சை மந்திரங்களின் மூலம் உபதேசங்களின் மூலம் சுவாமி விவேகானந்தருக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் கட்டி அணைச்சி அவருடைய சக்தியெல்லாம் கொடுத்தாராம். இப்படி பல வழிகளில் அந்த மாணவன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி அந்த குருநாதர் அவருக்குரிய சக்தியை கொடுத்து அவரை வளர்க்குறதுக்குரிய வழியெல்லாம் காட்டுவார். அதுக்குரிய வழி அப்படி அந்த வழியில் போகிறதுக்கு ஒரு பெரும் பாக்கியம் கிடச்சிருக்கு. அடியேனுக்கும் என் குருநாதரை சந்திக்கும் பாக்கியம் கிடச்சி அவர் வழி அவர்கிட்ட கட்டளையை சிறமேற்கொண்டு இந்த தெய்வீக பணியை கடந்த 21 வருடங்களாக நாங்கள் செய்து கொண்டு வரோம். அதில் பல ஆயிரம் மக்கள் அதில் இன்புற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது பெரும் பாக்கியம். அதாவது என் குருநாதர் சொல்லுவார், தான் பெற்ற இன்பம் பெருக வைய உண்டு, தான் இந்த பெற்ற இன்பத்தை ஒரு 10 பேருக்கண்டான சொல்லி கொடுத்து அவரை நல்லாக்குனா பெரும் புண்ணியம் அப்படின்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு வழியை நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த இயந்திரமான உலகத்தில் பாருங்கள், காலையில் 4 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழும்பி, என்னடா பிரம்ம முகூர்த்தத்தில் எழும்பினவர்கள் எல்லாம் பெரிய கோடீஸ்வரர்கள், பெரிய பெரிய அறிவாளிகள் பாருங்கள், பல பெரிய பெரிய பாருங்கள் அறிவாளிகள் பல தரப்பட்ட சிந்தனைகள் எதிர்கொள்ளக்கூடிய அறிவு மூலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எதிர்மறையான சிந்தனை உள்ளவர்கள் எல்லாரும் உறக்க நிலையில் இருக்கும்போது அந்த பிரம்மமாகி அந்த கடவுள் தன்மை மட்டும் இருக்கிற அந்த நேரத்தில் 4 மணிக்கு எழும்பி எங்களுடைய மனதில் பாருங்கள் இருக்கிற சலனங்களை இல்லாமாக்குறதுக்கு நிமிர்ந்திருந்து காயத்ரி மந்திரம் ஒரு 21 தடவை உண்டான சொல்லி எங்கள் புருவ மத்திய கவனித்து நாங்கள் தியானம் பண்ணும்போது கவனித்து அந்த கவனிப்பு தன்மை கூடி வரும்போது எண்ணோட்டம் குறைஞ்சி வரும்போது ஆன்ம சக்தி வளர்ந்து வரும். அந்த ஆன்ம சக்தி வளர்ந்து வர்றதை நாங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதற்கு உதாரணத்துக்கு பாருங்கள், அந்த நாளில் முழிவிகளம்னு சொல்வார்கள். வெளியில் போகும்போது ஒரு நல்லவரை முழிச்சிட்டு போனால் நல்லம் அப்படின்னு. இரண்டா அந்த முழிக்கிற நாங்கள் அவரை பார்க்கும்போது அவருக்குள்ள தன்மை பண்பு குணங்கள் எங்களுக்குள்ளே வரும். என்னென்னு சொன்னால் ஒரு ஆளை பார்த்தவன்டா அவரை பார்த்தோடனே நாங்கள் நினைப்போம். அப்போ நினைக்கிறவனுக்கு நினைக்கிற பொருளின் அந்த தன்மை நினைக்கப்படும் எல்லாம் உண்டாகும். அப்போ அதே மாதிரி தான் தியானம். அப்போ அது மாதிரி நாங்கள் காலையில் எழும்பின உடனே காயத்ரி மந்திரம் ஒரு 21 தரம் உண்டான்னு சொல்லி ஒரு 4 மணிக்கு எழும்பி 21 தரம் உண்டான்னு சொல்லி நாங்கள் புருவ மத்திய கவனித்து தியானம் பண்ணும்போது எங்களுக்குள்ளே மெல்ல மெல்ல தலைமேல் வளர்ற தெரியாத மாதிரி நகம் வளர்ற தெரியாத மாதிரி ஆன்ம சக்தி வளர்ந்து கொண்டு வரும். எங்களுக்குள்ளே துன்பங்கள் மன அமைதியெல்லாம் ஏற்பட்டு கொண்டு வரும்போது நாங்கள் வெளியில் செல்லும் போதும் அந்த சக்தி எங்களை ஒரு பாதுகாப்பு ஒரு வலயமாக இருந்து ஒரு கவசமாக இருந்து எங்களை பாதுகாத்து வரும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மகா சக்தி படைத்த மகா மந்திரம், மந்திரங்களின் நான் காயத்ரி என்று சொல்லி கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்காரு.
சூரிய சக்தி தான் காயத்ரி. அப்படி நான்கு வேதங்களின் தாய் ரத்தினம் போன்றது என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு மகா மந்திரம் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அதை நாங்கள் ஜெபிச்சு தியானம் பண்ணி வரும்போது வாழ்க்கையில் நாங்கள் இதுவரை காணாத அமைதிகள், துன்பங்கள்லேருந்து விடுதலையாகி பாருங்கள், பல இன்னல்களுக்குள்ளாக இருக்கும் நாங்கள் பல வழிகளில் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இது அமைஞ்சிருக்குன்னு சொல்லி நாங்கள் அதை செய்து பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் அது தெரியும். அதுக்கு ஒரு குரு பக்தி நமக்கு வேணும். அந்த குரு பக்தி மூலம்தான் நாங்கள் அந்த வெளியில் அந்த துன்பங்கள்லேருந்து வெளியே வரலாம். குரு என்பவர் என்னன்னா அந்தராத்மா, நம்ம உள்ளுக்குள்ளே இருக்க நம்மளோட ஆத்மா உணர்வுமயமாக இருக்கிற அந்த ஆத்மாவை தான் குரு. அப்போ அவரை தான் ஆதிசங்கர் சொல்லி அவன் குருவின் பாதார கமலத்தில் அசையாத பக்தி வைப்பாயானாய் காண்பாய் உன் உள்ளத்தினுள்ளே இந்த உலகையாளும் பரமதேவனின் ஒளிமய காட்சின்னு சொன்னால் எங்களுக்குள்ளே இருக்கிறது தான் வெளியே குருவாக வந்து எங்களுக்கு கண்ணுக்கு தெரிகிற உடம்புக்குள்ளே கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிற பிரச்சனை, கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிற கடவுளும் எங்கே இருக்கிறான்னு சொல்லி அந்த அதுக்கு என்ன என்ன வழியில் இப்போதைய காலகட்டத்தில் ஒரு ஒரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி அதை கொண்டு மக்களுக்கு அதை புகுத்தலாம்னு சொல்லி வந்து அவர்கள் வழிகாட்டினார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மகா வழி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அதனால் பெரும் பாக்கியம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்கள் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று சொல்வார்கள். என்றால் வையத்துள் சரியாக வாழ்ந்து அவர்கள் வாழ்ந்து மக்களுக்கு வழிகாட்டின அந்த சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் வழியில் நாங்கள் சென்றோம் என்று சொன்னால், என்றால் அவர்கள் தங்களுக்கு துன்பம் வரும்போது அவர்கள் சிந்திச்சார்கள், இந்த துன்பத்துக்கு என்ன காரணம் அப்படின்ட்டு சிந்திச்சு அவர்கள் பாருங்கள் ஒரு குருவை சரணடைஞ்சு அந்த தபத்தில் ஈடுபட்டு தான தர்மங்கள் செய்து வெற்றி அடைஞ்ச கண்டு அவர்கள் தனக்குள்ள அந்த விதியை வெற்றி அடைஞ்சவர்கள் அந்த வெற்றி பெற்று விட்டார்கள் அந்த விதியிலிருந்து. அதுக்கு பிறகு அவர்கள் பாருங்கள், அவர்களை சரணடைஞ்சால் எங்களை அந்த விதியிலிருந்து கடக்கக்கூடிய அந்த கர்மாக்களில் நாங்கள் செய்த அந்த செயல்கள், தீய செயல்களிலிருந்து நாங்கள் வெளியே வந்து ஒரு நல்ல செயலை செய்யக்கூடிய ஒரு மனநிலையை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மையை அன்று வாழ்ந்த சித்தர்களும் யோகிகளும் மகரிஷிகளும் எங்களுக்கு காட்டினார்கள். அப்படி ஒரு பெரிய ஒரு மகாபலி என்னை ஆட்கொண்டு வழி நடத்த ஞானகுரு பகவான் காயத்ரி சித்தர் முருகசுவாமி அவர்களுடைய பாருங்கள் பாதத்தை பரிபூர்ணமாக சரணடைஞ்சி அவருடைய திருப்பணியை அவர்கிட்ட கட்டளையை சிறமேற்கொண்டு இந்த தெய்வீக பணியை கடந்த 21 வருடமாக எந்த சுயநலமும் எதிர்பார்க்காமல் நாங்கள் செய்து கொண்டு வர்றோம். அப்படிப்பட்ட அந்த மகா பெரிய ஒரு மகா வழி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நீங்களும் பாருங்கள், ஒரு காலையில் எழும்பி காயத்ரி மந்திரம் ஒரு 21 தரம் சொல்லி 4 மணிக்கு எழும்பி ஒரு 21 நாள் செய்து பார்த்தால் பாருங்கள், எங்களுக்குள்ள ஒரு தூய்மையான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு நல்லொரு தன்மை, நல்லொரு சக்தி, நல்லொரு அமைதி நிலை ஏற்பட்டு அதிலிருந்து நாங்கள் வாழ்க்கையில் சரியாக வாழக்கூடிய. அதனால தான் என்ன சொன்னால், இரண்டு, நம்மளுக்கு உள்ளத்துக்கு நமக்கு சாப்பாடு, மனதுக்கு சாப்பாடு தியானம். வெளியில் நம்ம கர்மாக்கள் செய்யணும். கர்மம்னு சொன்னால் செயல், நம்ம என்னென்னாலும் ஒரு வேலை செய்யணும் சாப்பாட்டுக்கு. இது ரெண்டையும் சரியாக செய்து ரெண்டும் சரியாக போனால் தான் வாழ்க்கை சரியாக போகும். அதான் வண்டியோட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்றில் உடைந்து விட்டால் எந்த வண்டி ஓடும் என்று சொல்லுவாங்க. அந்த அப்போ வண்டி, அப்போ இந்த வாழ்க்கைக்கும் பாருங்கள் ரெண்டு வண்டி. அப்போ வெளியில் நாங்கள் இந்த உலக வாழ்க்கையும் இந்த உள்ளத்துக்கும் இந்த உடம்புக்கும் சரியாக செய்யக்கூடிய வழி ரெண்டும் சரியாக போனால் தான் வாழ்க்கை சரியாக போகும். அப்போ இது ரெண்டும் வெளியில் நாங்கள் இரண்டான ஒரு வேலையை செய்து குடும்பத்தில் ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய பாருங்கள் ஒரு வேலையை ஒன்றை செய்து கொண்டு அப்புறம் குடும்பத்தில் எல்லோருடைய அன்பாக பழகி அவங்களுக்கும் கடமையெல்லாம் செய்து கொண்டு வெளியில் காரியாலயங்கள் எல்லாத்தையும் கடமையெல்லாம் சரியாக செய்து கொண்டு உள்ளுக்குள்ளேயும் நாங்கள் இருக்கிற கடவுளை முதல் கடவுளை நினச்சி கொண்டு வெளியில் கடமையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு வழியைத்தான் அன்று வாழ்ந்தவர்கள் காட்டினார்கள். இதைத்தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லியிருக்கிறாருண்டா, உன் குருவை ஒரு கையால் பிடிச்சு கொண்டு மறு கையால் நீ கடமையாற்றும் போது அந்த கடமையை நீ சரியாக செய்வா. அப்போ அந்த கடமையை சரியாக செய்யும் போது உன்னுடைய கடமை முடியும் போது ரெண்டு கையாலே அந்த குரு உன்னை பிடிச்சிருவாருன்னு சொன்னார். ஏனண்டா அந்த கடமையை சரியாக செய்கிற ஒரு ஆளோட பாருங்கள் நாம் தொடர்பு கொண்டு நமக்கு செய்த உண்டா வாழ்க்கையில் நல்லா இருக்கலாம். நல்ல உதாரணத்துக்கு நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த பணக்காரர்கள் எல்லாம் பாருங்கள், ஏன் பணக்காரனாக இருக்காருன்னு சொன்னால் அவர்கள் பாருங்கள் அந்த பணம் சம்பந்தமான விஷயம், பணத்தை எப்படி கூட்டுற, பணம் அது எப்படின்னு சொல்லி அந்த நினைப்பிலே வாழ்கிறதால பணம் கூடிக்கொண்டிருக்கு. ஏழைகள் என்ன செய்கிறார்கள் சொன்னால் அவர்கள் கஷ்டம் கஷ்டம் உண்டு எல்லாரும் ஒன்று கூடி அதையே காய்ச்சி கொண்டிருக்காங்க. மற்ற பணக்காரர்களை பார்த்தோன்னே இவர்களுக்கு பொறாமை வருது. ஏன் பொறாமை வருதுன்னு சொன்னீங்கன்னா இவர்களுக்கு ஆன்ம சக்தி குறைஞ்சி மனசக்தி குறையும் போது தான் நம்ம இப்படி கீழான எண்ணங்களுக்கு அடிமையாகிறோம். போதைகள் இப்படிப்பட்ட கூடாத எண்ணங்களுக்கு அடிமையாகின உடனே பிரபஞ்சம் எங்களுக்கு பாருங்கள் ஒரு பணம் பொருள் எல்லாம் கொடுக்கத்தான் எங்களுக்கு ரெடியாக இருக்கார். ஏன்னா நீ ஒரு அடி எடுத்து வச்சா நான் 10 அடி எடுத்து வச்சு வருவேன்னு சொல்லி கடவுள் பாருங்கள் நம்மளுக்கு அவர் ரெடியாக இருக்கிறார். இரண்டா அந்த பிரபஞ்சத்தில் எங்களை படைச்சி எல்லாத்தையும் எங்களை படைச்சி எங்களுக்கு வழிகாட்டி கொண்டு இதை எடுத்து சாப்பிட்டு நீ எல்லாத்தையும் முடிச்சுட்டு வாடாப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கார். அப்போ நாங்கள் இந்த பணம் வராமல் இருக்கிறதுக்கு காரணம் வேண்டாம் தடையாக இருக்கிறீங்கன்னா நாங்கள் மனசக்தி குறைஞ்சோடனே எங்களுக்கு இன்னொரு ஆள் நல்லா இருக்கிறவரை பார்த்தோன்னே எங்களுக்கு பொறாமை வரும்போது அந்த பொறாமை தான் எங்களுக்கு தடை. எங்களுக்கு ஒரு மதில் கட்டியிருக்க மாதிரி வெளி உள்ளுக்குள்ளே வரை. அப்போ அந்த பிரபஞ்சம் அந்த தடையை கொடுக்க இல்லாமல் இருக்குது. அப்போ அதனால் பாருங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நாம் அந்த பணக்காரனை பார்த்தாலும் அவர் நல்லவரை பார்த்தாலும் எல்லோரும் நல்லா இருக்கணும், நல்ல அவர் சந்தோஷமாக இருக்கணும் எல்லா மக்களும் அப்படின்னு சொன்ன உடனே எங்களுக்கு பாருங்கள் நாங்கள் தான் நல்லா இருப்போம். அப்படி அந்த தடையை எடுக்கக்கூடிய ஒரு வழியை தான் இப்படி தியான யோகங்கள். அப்படி முதல் கடவுளை நீங்கள் முதல் கடவுள், அதுக்கு பிறகு உங்களோட கடமையை நீங்கள் செய்யும்போது அந்த கடவுள் தன்மையாகிய சக்தி கூடும்போது எந்த வாகனத்துக்கும் பாருங்கள் இன்ஜின் நல்ல பலமாக இருந்தால் தான் அதில் பொடிக்கு மதிப்பாக இருக்கும்.
அது மாதிரி இந்த பொடிக்கு நம்மளோட உடம்புக்கு மதிப்பாக கொண்டா நம்ம உள்ளுக்குள்ளே இருக்க என்ஜின் ஆகிய உயிர் சக்தி ஆகிய ஆன்ம சக்தி ஜீவகாந்த சக்தி பலமாக இருந்தால் தான் இந்த உடல் சரியாக சோம்பல் இல்லாமல் சரியாக கடமையாற்றும். ஏனெண்டா சக்தி குறையும் போது தான் எங்களுக்கு பாருங்கள் ஒரு கடமையாற்ற முடியவில்லை. அந்த கடமையாற்ற முடியாத பட்சத்தில் கோபம் வருது, பொறாமை வருது. அப்படியெல்லாம் வந்து எங்களுக்கு வர வேண்டிய அந்த பணம் பொருளையும் பாருங்கள் அந்த கோபம் குரோதம் வந்து தடைப்படுத்துது. அப்போ அது நம்மளுக்கு தெரிவதில்லை. அதனால தான் சித்தர்கள் இந்த துன்பத்துக்கு மக்கள் தெரியாமல் தெரிந்தும் தெரியாமல் செய்த இந்த வினைகளுக்கு அதில் இருந்து விடிவில்லையான்னு சொல்லி அவங்க ஏங்கி அவங்க பாருங்கள் தவம் பண்ணி அதை கண்டு மக்களுக்கு எந்த சுயநலமும் இல்லாமல் எதிர்பார்க்காம வழிகாட்டினார்கள். அப்படிப்பட்ட வழியைத்தான் என் குருநாதர் ஆயிரக்கணக்கான பாருங்கள் யாகங்கள் செய்து லட்சக்கணக்கான மந்திரங்கள் இந்த உலகம் ஃபுல்லாக பாருங்கள் போய் எல்லாருக்கும் சொல்ல வச்சு அவர்களுக்கு வழிகாட்டி போனார். அப்படிப்பட்ட ஒரு மகா சக்தி படைத்த வழி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. மந்திரம் மிக சக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரம் ஜெபம் பண்ணும்போது எங்களுக்குள்ள இருக்க மனச்சலனங்கள் மெல்ல மெல்ல குறையும். ஏனெண்டா ஒரு சிந்தனையை நீங்கள் அடிக்கடி பாருங்கள், ஒரு நல்லா இருக்கிறேன் நல்லா இருக்கிறேன் நல்லா இருக்கிறேன்னு சொல்லி 21 தரம் நல்லா இருக்கிறேன் நல்லா இருக்கிறேன்ட்டு கோபம் வரும்போது நீங்கள் சொல்லி பாருங்கள், அந்த கோபத்தன்மையை நாங்கள் நினைக்க மாட்டோம். நல்லா இருக்கிற பக்கத்தை நம்ம கவனிக்கும் போது அந்த கோபம் குறைஞ்சி போகும். அதனால தான் கூல் டவுன்னு சொல்கிறாங்க. கூழ் தண்ணியை குடித்தா கூழ் போடுற கோபம் டவுன் ஆகுமெண்டா அந்த கூழ் பக்கம் கவனம் செலுத்தும் போது வந்த கோபம் அப்படியே குறைஞ்சிரும். அதான் சொன்னாங்க, அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம். அறம் செய்ய நீ விரும்புனானே சினம் ஆறிடும் அப்பான்னு சொல்லி மன கவனத்தை திருப்புனாங்க. ஒரு பக்கம் திருப்பக்குள்ள நீ குறைஞ்சிரும் என்று சொல்லி நம்மளுக்கு எல்லாரும் வழிகாட்டினாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மகா சக்தி படைத்த வழி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இன்றைக்கு சூரியனுக்குரிய நாளாகிய சூரியன் நினைச்சு, ஏனெண்டா சூரியன் தான் இந்த உலகத்தில் எல்லாத்தையும் இயக்கி கொண்டிருக்கு. அப்படிப்பட்ட சூரியன் எங்களுக்குள்ள ஆன்மாவாக இருந்து எங்களை இயக்குறாரு. மனம் சந்திரனாக இருந்து சூரியனிலிருந்து சக்தி எடுத்து எங்களை மனத்தை இயக்குறாரு. அப்படிப்பட்ட அந்த மனத்தில் பாருங்கள், சூரியனுடைய சக்தி குறையும் போது தான் மனம் பாருங்கள் பலதரப்பட்ட கீழான விஷயம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.